வணக்கம். இன்னைக்கு நாம Airbnb நிறுவனர் பிரையன் செஸ்கியோட ஒரு ம், ஒரு ஆழமான உரையாடல்ல இருந்து சில விஷயங்களை பார்க்கலாம். வெற்றி, தனிமை, அப்புறம் இந்த உண்மையான மகிழ்ச்சி பத்தி அவர் சொன்னதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் யோசிக்க வைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா வெற்றிங்கிறது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி பணம், புகழ்தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கான்னு செஸ்கியோட அனுபவம் வழியா பாக்குறது அது முக்கியம்.
சரி.
முக்கியமா அந்த அந்த உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் வர அந்த தனிமை, உறவுகளோட முக்கியத்துவம் பத்தி அவர் கத்துக்கிட்டது, அதெல்லாம் ரொம்ப ஆழமான விஷயங்கள்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். செஸ்கி முதல்ல ஆரம்பத்துல வெற்றி, மகிழ்ச்சின்னு எதை நினைச்சார்? அவர் சொல்றத பார்த்தா
ம் நம்ம பலரையும் போலதான். அதாவது பணம், அங்கீகாரம், கம்பெனி பெருசா வளர்றது, இதுல தான் முழு சந்தோஷமும் இருக்குன்னு நம்பியிருக்கார்.
ஓஹோ. ஆனா அந்த சிகரத்தை தொட்ட பிறகு என்ன ஆச்சு?
அங்கதான் அங்கதான் ஒரு பெரிய மாற்றம். அந்த இலக்க அடைஞ்சதும் அவர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஒரு நிரந்தரமான மகிழ்ச்சி கிடைக்கலங்கிறத உணர்றாரு.
அப்படியா?
ஆமா. இப்போ அவருக்கு உண்மையிலேயே ஒரு நிறைவை தர்றது எதுனா, அவருக்கு புடிச்சவங்களோட சேர்ந்து வேலை செய்யறது, புதுசா ஏதாவது ஒரு அனுபவத்தையோ பொருளையோ உருவாக்குறது, மத்தவங்களோட நல்லா அர்த்தமுள்ள வகையில இணையறது தான்.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா, நம்ம ஊண்டுதல் நமக்காக இல்லாம மற்றவங்களுக்கு ஏதாவது செய்யணும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு மாறுதுன்னு அவர் சொல்றாரு. அது கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ வெற்றி கிடைச்சா மட்டும் போதாது, மகிழ்ச்சி அதுல இல்லைன்னு சொல்றீங்க. சரி, ஆனா வெற்றியோட வர்ற இன்னொரு இன்னொரு விஷயம் பத்தி ஒரு சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. தனிமை பத்தி.
ஆமா,
வெற்றி உங்களை எவ்வளோ தனிமைப்படுத்தும்னு யாரும் சொல்லவே இல்லைன்னு அவர் சொல்றாரு.
உண்மைதான். அது அமெரிக்காவோட சர்ஜன் ஜெனரல் டாக்டர் விவேக் மூர்த்தி சொன்ன ஒரு விஷயம் அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு.
என்னது?
அமெரிக்காவோட நம்பர் ஒன் கொலையாளி வந்து நோய் இல்லையா, தனிமைதானா.
அடேங்கப்பா.
ஆமா, நீண்ட நாள் தனிமை ஒரு நாளைக்கு பதினஞ்சு சிகரெட் பிடிக்கிற அளவுக்கு உடம்புக்கு கெடுதல், ஆயுளையும் குறைக்கணும் ஆய்வுகள் சொல்றதா அவர் சொல்றாரு.
ஓ.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க அவங்க தனிமையா இருக்கிறது சமூகத்துக்கே ஆபத்துன்னு செஸ்கி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஆமா ஆமா, அவங்க எடுக்கிற முடிவுகள்.
ஆமா, பல லட்சக்கணக்கான மக்களை பாதிக்கும் இல்லையா? அதனால அது முக்கியம். ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. Airbnb மாதிரி டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம்ஸ் அது ஒரு வகையில மக்களை இணைக்குது. ஆனா இன்னொரு பக்கம் நேரடி மனித தொடர்புகளை குறைக்குதுன்னு சொல்றாங்களே, இது செஸ்கி எப்படி பாக்குறாரு? நல்ல கேள்வி, ரொம்ப சரியான கேள்வி செஸ்க்கு. ம் இந்த முரண்பாடு புரியுது. அதனாலதான் இப்போ Airbnb-ய வெறும் வீடு வாடகைக்கு விடுற தளம்னு மட்டும் பார்க்காம மனிதர்களுக்குள்ள உண்மையான தொடர்புகளை உருவாக்குற ஒரு கருவியா மாத்தணும்னு, ஆமா, தனிமைய போக்குற ஒரு வழியா மாத்தணும்னு தீவிரமா யோசிக்கிறார்.
ஓஹோ.
இந்த எண்ணம் தான் Airbnb experiences மாதிரி விஷயங்களுக்கு பின்னால இருக்கிற ஒரு காரணம்னு சொல்லலாம்.
வெறும் டிஜிட்டல் கனெக்ஷன் போதாது, நிஜ உலக இணைப்பு தேவைன்னு அவர் நம்புறார்.
சரி, இந்த தனிமையை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணார்? அவர் உறவுகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்?
இது இதுதான் அவரோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமா அவர் பாக்குறார். தன்னோட கோ ஃபவுண்டர்ஸ் ஜோ, நேட் அவங்க கூட இருந்த அந்த நட்பு தான் எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நிக்க வச்சதுன்னு சொல்றார்.
ம்
நூறு ஆயிரம் முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தாலும் நட்பை விட ஒரு முடிவு பெருசு இல்லைன்னு அவங்க ஆரம்பத்திலே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்திருக்காங்க.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம காலப்போக்குல கொஞ்சம் தள்ளி போன பழைய நண்பர்கள் கூட அவங்க உறவை புதுப்பிக்கவும் முயற்சி செஞ்சிருக்காருன்னு சொல்றார்.
இது கேட்கும்போது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட அந்த அந்த பெரிய ஆய்வுக ஞாபகத்துக்கு வருது.
அதேதான், கரெக்ட். ஹார்வர்டோட எண்பத்தி அஞ்சு வருஷ ஆய்வு அது ரொம்ப தெளிவா சொல்லுது. பணம் இல்ல, புகழ் இல்ல, சாதனை இல்ல, நல்ல நெருக்கமான உறவுகள் தான் நீண்ட ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடிப்படைன்னு ஆணித்தரமா சொல்லுது.
ஆமா.
செஸ்கியோட அனுபவம் இத அப்படியே காட்டுது பாருங்க. அதோட வெற்றி வந்து நம்ம கிட்ட இருக்கிற வீக்னஸ இன்னும் அதிகமாக்கும்னு அவர் சொல்றாரு.
ஓ, அப்படியா? எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உதாரணமா, கொஞ்சம் சந்தேகம் இருக்கிற ஆளு பெரிய வெற்றிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சந்தேகப்படுபவரா மாற வாய்ப்பு இருக்குங்கிறார். அதனாலதான் சுய பரிசோதனையும் நல்ல நம்பகமான உறவுகளும் ரொம்ப முக்கியம்னு புரியுது.
அட, அப்போ அந்த சுய பரிசோதனை தான் அவரை ஒரு தொழில் முனைவோருங்கிறத தாண்டி யோசிக்க வச்சிருக்கு போல. அவர் தன்னை எப்படி பார்க்கறார் இப்போ?
ரொம்ப சரி. அவர் தன்னை முதல்ல ஒரு டிசைனர், அப்புறம்தான் ஒரு சிஇஓன்னு பாக்குறாரு.
டிசைனரா?
ஆமா, Airbnb-யே ஒரு பெரிய கேன்வாஸ் மாதிரி பாக்குறாரு. அதுல தொடர்ந்து புதுசா அழகா மனித தொடர்புகளை டிசைன் செய்ய விரும்புறாரு. மக்கள் வந்து அடிப்படையில நல்லவங்க, தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் மற்றவங்களோட இணையத்தான் விரும்புறாங்கன்னு ஆழமா நம்புறாரு.
அப்போ அவர் இப்போ செய்யற வேலை எல்லாமே அந்த தனிமையை போக்கி மனிதர்களை இணைக்கிற ஒரு ஒரு பெரிய டிசைன் ப்ராஜெக்ட் மாதிரி தானா?
சொல்லப்போனா அப்படிதான். தான் உருவாக்குற இந்த டெக்னாலஜி உலகத்துல தானும் ஒரு பாகமா இருக்கணும், அதோட நல்ல விஷயங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறாரு. வெறும் ஜூம் மீட்டிங்ல இருந்து உலகத்தை பார்க்காம நிஜ வாழ்க்கையில அந்த இணைப்ப உணர நினைக்கிறாரு.
ம்
தான் உருவாக்குற விஷயங்கள் வழியா மத்தவங்களுக்கு அன்பையும் ஒரு அக்கறையும் காட்ட முடியும்னு நம்புறாரு.
ஆஹா, மொத்தத்துல பிரையன் செஸ்கியோட இந்த அனுபவம் வெற்றிங்கிறது ஒரு எண்ட் பாயிண்ட் இல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்துல பணம், புகழ் மட்டும் இல்லாம அர்த்தமுள்ள உறவுகள், சுய புரிதல், மற்றவங்களுக்கு உதவுறது, இதெல்லாம் சேர்ந்தது தான் உண்மையான நிறைவு தரும்னு காட்டுது. சரிதானே?
நிச்சயமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. கடைசியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. செஸ்கி கேட்ட ஒரு கேள்வி இது.
சொல்லுங்க.
நான் இறந்த பிறகு என் கல்லறையில பிரையன் செஸ்கின்னு இருக்குமா, இல்ல Airbnb-ஐ உருவாக்கியவர்னு இருக்குமா?
ஓ, இது ஆழமான கேள்வி.
ஆமா, அதாவது நம்ம வேலை, நம்ம பட்டம், நம்ம சாதனைகள் இதெல்லாம் தாண்டி நாம யாரு, உங்களுடைய உண்மையான அடையாளம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கேள்வியோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம்.